அனைவருக்கும் வணக்கம்ங்க. 17/9/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை மற்றும் கரூர் மாவட்டம் பவித்திரமுங்க. இரண்டு இடத்துலையும் நம்ம விற்பனை பதிவுகள் வந்து பிரித்து கொண்டு வந்திருக்கிறோமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் காரி காளை கன்று மற்றும் கிடாரி கன்றுங்க. இரண்டுமே 6 மாதங்கள் வயதுடைய ஜோடி கன்றுகள்ங்க. ஒன்று வந்து காளைக்கன்றுங்க, ஒன்று வந்து கிடாரி கன்றுங்க. ரைட் சைடில் இருக்கிறது காரி கன்று கிடாரி கன்று, லெஃப்ட் சைடில் இருக்கிறது காரி கன்று காளைக்கன்றுங்க. காங்கேயத்தில் காரியில் ஒன்று காளையாகவும் ஒன்று கிடாரியாகவும் வேணும்னு நினைக்கிறவங்க, ஜோடியாக வளர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகளினுடைய விவரம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி இதெல்லாம் கேட்டு தெளிவுபடுத்திட்டு பிடிச்சிருந்தால் நீங்கள் நேரில் போய் பார்த்தும் அட்வான்ஸ் பண்ணலாம், வீடியோ பார்த்தும் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்ல ஊக்கமான காங்கேயம் காரி காளை மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க. இந்த ஜோடியோட விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. காங்கேயத்தில் காரியில் காளைக்கன்று கிடாரி கன்று லோ பட்ஜெட் கன்றுகளாக வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜோடியை தேர்வு செய்யலாம். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. அடுத்தது 2 மாதம் கழித்து குடல் புழு நீக்கமும் 4 மாதங்களுக்கு ஒரு முறை சுழற்சியாக குடல் புழு நீக்கம் பண்ணிட்டு வந்திங்கன்னா கன்றுகளுடைய உடல் வளர்ச்சி ஒரே சீராக இருக்குங்க. தெளிவான ஜோடி காங்கேயம் காரி காளை மற்றும் கிடாரி கன்றுகள் விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. நம்ம பதிவை முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்ததுன்னா அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் கழித்து 2 நாள் கழித்து இல்லை வேறு கன்றுகள் பதிவுகளாக வரும் பொழுது நீங்கள் வேண்டாம்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் போய் பார்க்குறதுக்கு என்றைக்கு வாய்ப்பு இருக்குமோ அந்த அன்னைக்கு போய் பார்த்து என்ன கன்று என்ன மாடு இருக்குதோ அதற்கு நீங்கள் பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, தாடை அளவான தாடைங்க. நல்ல கூர்வாரான மயில காளைக்கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. 7 மாதங்களான 4 கால் கருப்பு இருக்கக்கூடிய நல்ல உடல் அமைப்பு, நல்ல கொம்பு தலையில் இருக்கக்கூடிய மயில காளைக்கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. விற்பனை விலை வந்து 17,000 ரூபாய்ங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நல்ல குவாலிட்டியான காளைக்கன்று வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். விலை 17,000 ரூபாய்ங்க. வயது 6 to 7 மாதங்கள், சுழி சுத்தம்ங்க. காங்கேயம் காளைக்கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் வேணும், வயிறு தொங்கல் இல்லாமல் வேணும், விலையும் பட்ஜெட்டில் வேணும், நல்ல சூட்டிப்பான கண்ணாக இருக்கிற மாதிரி வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க.
மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க 5 மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று காளைக்கண்ணுங்க. நல்ல மாட்டுக்கும் நல்ல காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த காளைக்கண்ணுங்க. நல்ல திமிழமைப்போடு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. இந்த காராம்பசு காளை கன்று 5 மாதமான கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. வயது 5 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லாமல் தெளிவான காராம்பசு கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. குடல் புழு நீக்கம் மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. முகரம் மாற்றி இருக்குது. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு தரப்படுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க.
அடுத்ததாக விற்பனை பதிவில் நம்ம பார்க்கிறதுங்க, பல் போடாத காங்கேயம் மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்ட நல்ல பெருங்கூட்டு மறை வெள்ளை புள்ளி இல்லாத ஒரு குவாலிட்டியான காராம்பசு கிடாரிங்க. இதனுடைய தாய் நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. அதனால தான் நல்ல தொப்புல இறக்கத்தோடு இருக்குதுங்க. பல்லே போடலிங்க. நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயது வந்து 23 மாதங்கள் ஆகுதுங்க. தரமான காராம்பசு கிடாரி வேணும், மறை வெள்ளை புள்ளி இல்லாததாக வேணும், பல் போடாததாக இருக்கணும், பெருவெட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. ஈத்து தலையீத்துங்க. பல் போடல, மயிலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஹீட்டுக்கு வந்துருச்சுங்க. இன்னும் செனை உறுதியாகலைங்க. மறை இல்லாமல் வெள்ளைப்புள்ளி இல்லாமல் எங்கே தொட்டு எங்கே நீ வர மாதிரியும் தெளிவான குணத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 52,000 ரூபாய்ங்க. குவாலிட்டியான காராம்பசு வேணும், பால் வர்க்கமாக வேணும், பெருவெட்டாக வேணும், பல் போடாததாக வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, ஒரு ஜோடி காங்கேயம் வண்டி உழவு பழக்கம் இருக்கக்கூடிய தெளிவான காளைகள்ங்க. ஒன்று 2 பல்லுங்க, ஒன்று 4 பல்லுங்க. வண்டி உழவுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல பெருவெட்டான காளைகளாக வந்து சேருங்க. மணல் வண்டிக்கு ஓட்டுறதுக்கோ இல்லை வந்து சிறு குறு விவசாயிகள் இருக்குது, விவசாய நிலத்துக்கு வந்து நம்ம சொந்தமாக மாடுகள் வச்சு உழவு விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ஒன்று 2 பல்லுங்க, ஒன்று வந்து 4 பல்லுங்க. ரெண்டுமே நல்ல தரமான காளைகள். வண்டி பழக்கம் இருக்குதுங்க, உழவு பழக்கம் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, குணத்தில் இருக்குதுங்க. ஜோடியோட விற்பனை விலை 1,36,000 ரூபாய்ங்க. தெளிவான காளைகள், வண்டி காளைகள் வேணும்னு நினைக்கிறவங்க, வண்டி உழவுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருந்துகிட்டே இருக்குதுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு மாட்டுழவில் வந்து நம்ம விளைநிலங்களை வந்து வெள்ளாமை பண்ணுறதுக்கு மாட்டோவில் ஓட்டி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை 1,36,000 ரூபாய்ங்க. இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க. தலையீத்துங்க, 2 பல்லுங்க, ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் ஆன காலக்கண்ணுங்க. ஹெச்எஃப் கன்று, காலக்கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். குணத்தில் தங்கமான மாடுங்க. பாலோட அளவீடு 3 3 6 லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குங்க. ரெண்டே பல்லு, தலையீத்து, ரெட் சிந்தி கிராஸ் மாடு, 3 நாள் ஆன காலக்கண்ணுங்க. ஹெச்எஃப் கன்று, காலக்கண்ணு. பாலோட அளவீடு காலையில் 3 சாயங்காலம் 3 கறக்குங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை 43,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. முதல் ஈத்து, 2 பல்லு, ரெட் சிந்தி கிராஸ் மாடு, 3 நாள் ஆன காலக்கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் 3 சாயங்காலம் 3 6 லிட்டர் கறந்துக்கலாம். விலை 43,000 ரூபாய்ங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் மாடுகள் வந்து எல்லா மாடுகளும் இந்த மாதிரி பக்குவமாக நிற்காதுங்க. சில மாடுகள் வந்து கொஞ்சம் பதட்டமாக இருக்கும். கன்று போட்டு ஒரு 10 நாள் 15 நாளைக்கு புது இடத்துக்கு வந்து அங்கேயும் இங்கேயும் நகர்றதுக்கு பார்க்கும், இல்லை காலை எடுக்கும். இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்குங்க. ஆனால் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் கன்று போட்டு 3 நாள் தான். ஆனால் குணத்தில் எந்த தொந்தரவும் இல்லாமல் ரொம்ப தங்கமாக நிற்கிதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம். டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க.